மக்களுக்கு நல்லது செய்வதை தடுக்கும் திமுக ஒரு சூனியக்கார கூட்டம் என்று பாஜக மாநில பொதுச் செயலாளர் கார்த்தியாயினி தெரிவித்துள்ளார். வேலூரில் நடைபெற்ற ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ வரி சீர்திருத்தங்கள் தொடர்பான விளக்க பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பின் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நான் கேட்கிறேன், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டிருக்கும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்னுடைய பிறந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்து கொடுங்க, தேவையை செஞ்சு கொடுக்க சொல்ற தலைவன் எங்க? ஒரு நல்ல திட்டத்தை கெடுக்கின்ற ஒரு சூனியக்கார கூட்டம் இல்லை எங்க? நல்லது தமிழகத்திற்கு நடந்துவிடக் கூடாது என்று கங்கணம் கொண்டிருக்கும் திமுக எங்க? ஆ? எங்க இருக்கு? உங்களுடைய வீரம், உங்க வீர சாகசம் எல்லாம் என்ன தெரியுமா? தொடர்ச்சியாக அப்பா, மகன், பேரன், எள்ளு பேரன், மிகப்பெரிய சாதனை. பேசுறதெல்லாம் நிறைய பேசுறோம். எங்க திட்டத்தை.